Hello friends, welcome back to my channel AnanAthi Family. வீட்டில் இட்லி மாவு காலி ஆயிடுச்சா, என்ன டிஃபன் செய்கிறதுன்னு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், நல்ல மொறு மொறுன்னு தோசை சாப்பிடணும்னு ஆசை இருந்துச்சுன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி, 5 நிமிஷமே போதுமானதுங்க. இது எப்படி செய்யலான்ற வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தோசை மாவு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப்பளவு அரிசி மாவு எடுத்துக்கிறேங்க. மெயினான இன்க்ரீடியன்ஸே அரிசி மாவு மட்டும்தான். இது கூடவே நல்லா பைண்டிங்குக்காக 2 டீஸ்பூன் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு இந்த ஸ்டேஜ்லேயே போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம கெட்டியாக இல்லாமல் நல்லா தண்ணியாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே தண்ணி ஆகிடக்கூடாது. கட்டி எதுவும் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கை வச்சு கூட இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நான் விஸ்க் யூஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை இந்த மாதிரி தோசை ஊற்றி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் மொறு மொறுன்னு இருக்கிறனால 4-5ன்னு இழுத்துட்டே போகுங்க. தண்ணி பத்தலாட்டா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி கட்டி எதுவும் விழுகாது, தண்ணி நிறைய ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணுறதுனால. கரெக்டான அளவு உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஒரு கேரட் எடுத்து இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். தோலை சீச்சிட்டு அதை இது கூடயே சேர்த்துக்கலாம். 10 பெரிய வெங்காயம் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு அதையும் இது கூடயே சேர்த்துக்கலாங்க. உங்கள்கிட்ட பெரிய வெங்காயம் இருந்தால் கூட அதையும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயமே போதுமானதுங்க. இப்போ நல்ல வாசமாக இருக்கணுன்றதுக்காண்டி கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் இது கூடயே சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட கருவேப்பிலை இருந்து பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இஞ்சி வாசமும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் இஞ்சியும் சின்ன சின்ன துண்டாக இது கூடயே சேர்த்துக்கலாங்க. நல்ல ஒரு ஃப்ளேவருக்காண்டி சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு இது கூடயே சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் இதை கையிலேயே நல்லா மசிச்சு விட்டுக்கிறேன். வெங்காயத்தெல்லாம் இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்கணும். உடனே நீங்கள் தோசை ஊற்றுறதா இருந்ததுன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவு கேர்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்றவங்க ஒரு 1/4 மணி நேரம் இதை ஊற விட்டுறணுங்க. அதுக்கு முன்னாடி 1 டீஸ்பூன் அளவு ரவை சேர்த்துக்கலாம். நான் இப்போ 1 டீஸ்பூன் மட்டும் ரவை இது கூடயே சேர்த்துக்க போகிறேன். ரொம்ப ரவை போட்டுறக்கூடாது. 1 டீஸ்பூன் போட்டாலே நல்ல ஒரு கிறிஸ்பியாக வரும். பொதுவாகவே அரிசி மாவில் தோசை ஊற்றணும் அப்படின்னு சொன்னாலே நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இந்த மாதிரி ரவை சேர்க்குறது எதனால அப்படின்னு சொன்னால், நம்ம ஊற்றின தோசை ரொம்ப நேரத்துக்கு மொறுமொறுன்னு இருக்கணுன்றதுக்காண்டி தான். இது ஒரு 1/4 மணி நேரம் நான் அப்படியே ஃப்ரீயாக விட்டுற போகிறேன். 1/4 மணி நேரம் கழித்து அடுப்பில் கல்லை வச்சுட்டு கல் நல்லா காய விட்டுறணுங்க. கல் நல்லா காஞ்சோன்னே மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி கரண்டியில் கல்லில் ஊற்றி விடணுங்க. மாவு எடுத்து கல் நல்லா காஞ்சிருந்தால் தான் இந்த மாதிரி பபுள்ஸ்லாம் வரும்.
இதை அப்படியே சிம்லேயே வச்சு நம்ம வேக விட்டோம் அப்படின்னு சொன்னால் நல்ல கிறிஸ்பியான தோசை ரெடி ஆயிருங்க நம்மளுக்கு. 2 டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் இது கூடயே நான் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு நெய் பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் நெய் கூட சேர்த்துக்கலாம். தோசை கல்லில் மாவை சேர்க்கையில் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சுக்கணும். நம்ம AnanAthi Family சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ அதை நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மொறு மொறுன்னு வந்தோடனே நம்ம எடுத்து சர்வ் பண்ணிடலாங்க. ரொம்பவே கிறிஸ்பியாகவும் இருக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இந்த சிம்பிள் தோசை ரெசிபியை உங்கள் வீட்டிலேயே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சண்டே மார்னிங் சிக்கன் குழம்பு வச்சேங்க. அது கூட இந்த மொறு மொறு தோசையை சாப்பிடையில ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருந்தனால குழந்தைங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாங்க. பாருங்கள், கலர் எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குன்ட்டு. ஸோ கிறிஸ்பிங்க. இதோட சிக்கன் குழம்புக்கு வச்சு சாப்பிடையில டேஸ்ட்டு அட்டகாசமாக இருந்துச்சுங்க. அட்ட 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 செம்ம டேஸ்ட்டுங்க. இந்த ரெசிபியை கண்டிப்பாக உங்கள் வீட்டிலே செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் AnanAthi Family சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.